வணக்கம் நண்பர்களே, welcome to Hungry Fox TV. போலந்து நாட்டிற்காக வேலைக்கு வரவங்க, கல்விக்காக வரவங்க எங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதனால நம்ம சேனலில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய கேள்விகள் மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதாவது பேசிக்கலான கொஸ்டின்ஸ், இப்போ டிஆர்சினா என்ன, விசா எப்படி அப்ளை பண்ணுறது, விஎஃப்எஸ் சென்டர்னா என்ன, இந்த மாதிரி பேசிக்கலான கொஸ்டின்ஸ் மக்களுக்கு நிறைய இருக்கு. இது எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஏற்கனவே போலந்து நாட்டுக்கு வந்தவங்களுக்கு இனஃப் இன்ஃபர்மேஷன் ஆல்ரெடி கிடைச்சிருக்கும். ஸோ அவங்க இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் போலந்து நாட்டுக்கு வரதுக்கு முன்னாடி எனக்குமே இந்த கேள்விகள் இருந்தது. அதாவது Work Permit எப்படி அப்ளை பண்ணுறது, ஃபஸ்ட்டு விசா எப்படி அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரி கேள்விகளாக இருந்தது. ஸோ இதை நான் வந்து தெளிவாக உங்களுக்கு அட்ரஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கம்ப்ளீட்டாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சரி, இப்போ நீங்கள் போலந்து நாட்டுக்கு வர ஆசைப்படுறீங்க, கல்விக்காகவோ வேலைக்காகவோ, அந்த ஸ்டெப்ஸ் வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், எப்படி இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு. இப்போ நீங்கள் வேலைக்காக வரீங்கன்னா உங்களுக்கு தேவை முதல்ல வேலை. இங்கே இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியில் நீங்கள் ஃபஸ்ட்டு வேலை வாங்கணும். இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்டர்வியூ கிளியர் பண்ணி நீங்கள் வேலை வாங்குறீங்க. வேலை வாங்கினதுக்கப்புறம் இங்கே இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் உங்களுக்கு Work Permit வாங்கி தரணும். இதுதான் முதல் படி. Work Permit அப்படின்றது நீங்கள் இங்கே வேலை செய்யக்கூடிய ஒரு அனுமதி சர்டிஃபிகேட் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த ஒர்க் பர்மிட்டை எப்படி வாங்குவாங்க அப்படின்னா, உங்கள் எம்ப்ளாயர், அதாவது உங்கள் நிறுவனம் தான் வந்து அந்த ஒர்க் பர்மிட்டை வாங்கி தரணும். நீங்கள் வாங்கி தர போகிறதில்ல. ஸோ நீங்கள் வந்து இன்டர்வியூ கிளியர் பண்ணுவீங்க, உங்கள் பாஸ்போர்ட்டு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் அந்த கம்பெனிகிட்ட கொடுத்துருவீங்க. அந்த கம்பெனி இங்கே இருக்கக்கூடிய போலந்து அரசு, இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அதாவது அரசு துறைகிட்ட வந்து அவங்க வந்து ஒரு அனுமதி சீட்டு, அதாவது Work Permit வாங்கணும். எப்படி வாங்கணும், எப்படி இந்த ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா, லேபர் மார்க்கெட் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வேலை செய்ய போகிற கம்பெனியில் அந்த பொசிஷனுக்கு உங்களை ஆள் எடுக்கிறாங்கல்ல, அப்போது அந்த பொசிஷனுக்கு ஆள் எடுக்க அந்த தகுதியான ஆள் இங்கே இருக்காங்களா இல்லையா அப்படின்றத அவங்க ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ அந்த ஒரு ரிக்வயர்டு ஸ்கில் இங்கே இல்லை, லோக்கல் ஒர்க் ஃபோர்ஸில் அந்த ஸ்கில் இல்லை அப்படின்றதுக்காக தான் நான் வந்து வெளியிலேருந்து ஆள் எடுக்கிறேன் அப்படின்றத அவங்க வந்து ப்ரூவ் பண்ணணும். அப்படி ப்ரூவ் பண்ணி அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் அவங்க வந்து Work Permit அவங்களுக்கு கிடைக்கும். இந்த Work Permit அப்ளை பண்ணுறதுக்கு 50 ஸ்லாட்டிலேருந்து, அதாவது ரெனியூ பண்ணுறதுக்கு 50 ஸ்லாட்டி, Work Permit வாங்குறதுக்கு 100 ஸ்லாட்டி, அதாவது நம்ம ஊர் மதிப்படி ஒரு 2000 ரூபா தான் ஆகும். ஸோ இந்த ப்ராசஸ், இந்த Work Permit உங்கள் கையில் வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 to 12 weeks, 3 months ஆகலாம், சில சமயம் 4 months ஆகலாம். எனக்குலாம் கோவிட் டைமில் பண்ணுறதுனால எனக்கு ஒரு 6 to 7 months ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிலே இருக்கும் Work Permit வர்றதுக்கு. ஸோ இப்போ இந்த ஒர்க் பர்மிட்ல என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேர், உங்களுடைய சேலரி, நீங்கள் வேலை செய்ய போகிற நிறுவனம், எந்த டேட் வரைக்கும் உங்களுக்கு இந்த Work Permit அனுமதி கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1 இயர் கொடுத்துருக்காங்கன்னா 1 இயர் இந்த டேட் வரைக்கும். ஸோ இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்கும். இது வந்து இப்போ போலந்து அப்படின்னா உங்களுக்கு போலிஷ் மொழியில தான் இருக்கும். ஸோ இந்த லீகல் டாக்குமெண்ட் இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நீங்கள் வந்து வாங்க வேண்டியது. இதுவே ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்க வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் சீட் வாங்கணும், ஃபீஸ் பே பண்ணியிருக்கணும், ஃபீஸ் பே பண்ணதுக்கான அந்த லெட்டர் இருக்கணும், யூனிவர்சிட்டி வந்து நான் அவங்கள வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு அக்செப்டன்ஸ் லெட்டர் இருக்கணும். ஸோ இது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஒர்க் பண்ணுறவங்களுக்கு Work Permit, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து இந்த அக்செப்டன்ஸ் லெட்டர்.
ஓகே, எனக்கு வந்து Work Permit கிடச்சிருச்சு, எனக்கு வந்து யூனிவர்சிட்டியில் வந்து அக்செப்டன்ஸ் லெட்டர் கிடச்சிருச்சு, நான் வந்து உடனே டிக்கெட் போட்டு வந்துடலாமான்னா இல்லை. ஸோ அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இந்த Work Permit document, இந்த யூனிவர்சிட்டி டாக்குமெண்ட், இதை வச்சு தான் நீங்கள் வந்து விசா அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஸ்டெப். இந்த போலந்து அரசு வந்து உங்களை இந்த நாட்டுக்குள்ள அனுமதிப்பதற்கு அவங்க வந்து தரக்கூடிய ஒரு அனுமதி சீட்டு தான் வந்து இந்த விசா அப்படின்றது. ஸோ இந்த விசா அப்ளை பண்ணுறதுக்கு தான் நமக்கு Work Permit வேணும். ஸோ Work Permit அப்படின்றது முதன்மையான டாக்குமெண்ட். உங்கள் பாஸ்போர்ட்டு, உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸு, உங்களுடைய Work Permit, மற்ற தேவையான டாக்குமெண்ட்ஸ், இது எல்லாத்தையும் வச்சு நீங்கள் வந்து போலந்து தூதரகத்துக்கிட்ட, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு போலந்து எம்பசிக்கிட்ட போய் நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுப்பீங்க. அவங்க உங்கள் பாஸ்போர்ட்டை பார்த்து எல்லா டாக்குமெண்ட்ஸும் வெரிஃபை பண்ணி ஒரு சீல் கொடுப்பாங்க. அதுதான் விசா. ஸோ நம்ம வந்து இந்தியாவில் வந்து போலந்து எம்பசிக்கு தான் போகணுமா அப்படின்னா கிடையாது. இங்கே வந்து ஒவ்வொரு சிட்டிலையும் தனித்தனியாக ஏஜென்சிஸ் இருப்பாங்க. அப்போ இப்போ விஎஃப்எஸ் சென்டர் அப்படின்றது ஒரு விசா வழங்கக்கூடிய ஒரு ஏஜென்சி. விசா வழங்கக்கூடிய ஏஜென்சி கிடையாது, விசாக்காக நீங்கள் வந்து சப்மிட் பண்ணக்கூடிய ஒரு ஏஜென்சி. அதாவது உங்களுக்கும் அந்த எம்பசிக்கும் நடுவில் வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி. ஸோ நீங்கள் போயிட்டு அந்த விஎஃப்எஸ் சென்டரில் போயிட்டு உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ்லாம் சப்மிட் பண்ணுவீங்க. அவங்க டாக்குமெண்ட்ஸ்லாம் வெரிஃபை பண்ணிட்டு எல்லாத்தையும் மொத்தமாக கன்சல்டேட் பண்ணி அவங்க வந்து எம்பசிக்கு அனுப்புவாங்க. ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ். எம்பசி அதை பார்த்துட்டு அவங்க வந்து எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிவிட்டு எல்லாமே செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து உங்களுக்கு விசா ஸ்டாம்ப் பண்ணி கொடுக்குறது. அதுதான் வந்து விசா ப்ராசஸ். இந்த இப்போ விஎஃப்எஸ் சென்டர் பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் விஎஃப்எஸ் சென்டர் இருக்குது, ஹைதராபாத்தில் இருக்குது, இப்போ கேரளாவில் கொச்சினில் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து விஎஃப்எஸ் சென்டர் இருக்கும். ஸோ உங்களுக்கு வேலை கிடைக்கணும். வேலை கிடைச்சதுக்கப்புறம் Work Permit வாங்கணும். Work Permit வாங்குறதுக்கே ஒரு 4 to 5 months ஆயிரும். Work Permit வந்ததுக்கப்புறம் இந்த Work Permit டாக்குமெண்ட்டை வச்சுக்கிட்டு Work Permit வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் விஎஃப்எஸ்ல ஸ்லாட் போடணும், அந்த அப்பாயின்மெண்ட் போடணும். இந்த அப்பாயின்மெண்ட் போடுறதுக்கான வெயிட்டிங் பீரியட் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இப்போ டூரிஸ்ட் விசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்கும், எப்போ வேணால் அப்பாயின்மெண்ட் போட்டு நீங்கள் வந்துடலாம். ஆனால் இப்போ இந்த நேஷனல் டி விசான்னு சொல்லுவாங்க, அதாவது இங்கே நீங்கள் வேலைக்காக வர விசா பேர் வந்து நேஷனல் டி விசா. இது வரதுக்கு நீங்கள் Work Permit க்கு அப்பாயின்மெண்ட் போடுறது அப்படின்றது அது ஒரு லாங் டைம் எடுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 1 மந்த் ஆகலாம், 2 மந்த் ஆகலாம், 3 மந்த்ஸ் ஆகலாம். ஸோ நீங்கள் வந்து வெயிட் பண்ணணும், திரும்ப திரும்ப செக் பண்ணணும், இந்த அப்பாயின்மெண்ட் போடணும். இந்த அப்பாயின்மெண்ட் போட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கன்சல்டேட் பண்ணி விஎஃப்எஸ் சைட் அந்த லிங்க்லாம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். ஸோ அங்கே போய்ட்டு அவங்க செக்லிஸ்ட்டை பார்த்து அதுக்கு ஏற்ற மாதிரி டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ரிப்பேர் பண்ணி எல்லாத்தையுமே அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி, அப்ளிகேஷன் ஃபார்ம் 3 பேஜ் 4 பேஜ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையுமே ஃபில்அப் பண்ணி கொண்டு போய் நீங்கள் விஎஃப்எஸ் சென்டரில் போயிட்டு அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுக்கணும். அவங்க அதை வெரிஃபை பண்ணுறதே ஒரு ப்ராசஸ். ஒரு 10-15 நிமிஷம் வந்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக செக்லிஸ்ட் இருக்குது, ஒவ்வொன்றா செக் பண்ணுவாங்க, கரெக்ட் பண்ணுவாங்க. உங்கள் இன்சூரன்ஸ் இருக்கா, ஒரு டம்மி ஃப்ளைட் டிக்கெட் போடணும், ஃப்ளைட் ஐட்னரி போடணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்குது. இது எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணிட்டு தான் அவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்டை ஓகேன்னு சொல்லி சீல் அடித்து அமுச்சு விட்ருவாங்க எம்பசிக்கு. எம்பசிக்கு அமுச்சு விட்டதுக்கப்புறம் ஒரு 2 வீக்ஸ் நம்ம வந்து வெயிட் பண்ணணும், 14 டேஸ் நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ அது எம்பசிக்கு போயிட்டு அவங்க விசா ஸ்டாம்ப் பண்ணி நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம விஎஃப்எஸ்ல கொடுத்துருப்போம், நம்ம அட்ரஸ் கொடுத்துருப்போம், ஃபீஸ் பே பண்ணியிருப்போம். ஸோ வந்துடும். இந்த விஎஃப்எஸ் சென்டரில் இந்த அப்பாயின்மெண்ட் இதுக்கு எவ்வளோ ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 வந்து 12,000 கிட்ட ஆகும். நான் வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், பட் இந்த ரேஞ்சில் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் செலவு. இப்போ Work Permit பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவு வந்து 100 ஸ்லாட்டி, அது உங்கள் எம்ப்ளாயி பே பண்ணிடுவாங்க, உங்களுக்கு எந்த செலவும் கிடையாது. நீங்கள் அந்த வீசா போடுறீங்கல்ல, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 12,000 அந்த மாதிரி ஆகும். ஃப்ளைட் சார்ஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 வந்து 60,000 வரைக்கும் ஃப்ளைட் டிக்கெட் ஆகும். அப்புறம் இந்த வீசா அப்ளை பண்ணுறதுக்கு டாக்குமெண்ட்ஸில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு அமௌண்ட், குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் காட்டணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் 1 இயருக்கு உங்களுக்கு வந்து Work Permit அப்ளை பண்ணியிருக்காங்க, 1 இயருக்கு நீங்கள் வீசா அப்ளை பண்ணுறீங்கன்னா இப்போ ஒரு நாளைக்கு இவ்வளோ அமௌண்ட்னு சொல்லி போட்டு கால்குலேட் பண்ணி ப்ளஸ் ஃப்ளைட் டிக்கெட் இதுக்கான அமௌண்ட்டும் போட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், ஃபார் எக்ஸாம்பிள் 3,000 4,000 ஸ்லாட்டிஸ் நினைக்கிறேன், அதாவது நம்ம ஊரில் ஒரு 80,000 அந்த மாதிரி ஒரு ஆளுக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து காட்டணும். இப்போ நீங்கள் ஃபேமிலியை கூட்டு வரீங்க, ஃபேமிலி ரீயூனிஃபிகேஷனுக்காக வரீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் சேர்த்து தலைக்கு இவ்வளோ காசு அப்படின்னு சொல்லி இப்போ 4 பேர் வராங்கன்னா அவங்களுக்கும் டோட்டலாக அந்த அமௌண்ட் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பேங்க் ஸ்டேட்மெண்ட் காட்டணும். ஸோ இது ஒன்று. அப்புறம் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒரு 15,000 அந்த மாதிரி ஆகும் நீங்கள் வரதுக்கான இன்சூரன்ஸ். ஸோ இதெல்லாம் தான் செலவு. ஆனால் நம்ம ஏஜென்சிகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லட்சக்கணக்கில் காசு வாங்குறாங்க, அது வேற கதை, அப்புறம் பேசுவோம் அதை பற்றி. ஸோ உங்களுக்கு இதுதான் வீசா வாங்குறதுக்கான நடைமுறை. வீசா வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட் போட்டு போலந்துக்கு வந்துடலாம். நீங்கள் வீசா உங்களுக்கு ஸ்டாம்ப் ஆயிடுச்சு, நீங்கள் டிக்கெட் போட்டு போலந்து நாட்டுக்குள்ளே வந்துட்டீங்க. போலந்துக்குள்ளே வந்த உடனே என்ன பண்ணணும் அப்படின்றது சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்த உடனே PESEL அப்ளை பண்ணணும். PESEL, அதாவது என்னென்னா நம்ம ஊரில் ஆதார் நம்பர் இருக்குல்ல, அந்த மாதிரி இங்கே PESEL number அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போலிஷ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர். இது வந்து ஒரு யூனிக்கான நம்பர். நீங்கள் எங்கே போனாலும் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது ஹாஸ்பிட்டல் போகிறீங்க, இல்லை ஒரு டேக்ஸ் விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த PESEL number தான் வந்து உங்களுக்கு இனிமேல் யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு வீடு பார்த்து ஒரு அட்ரஸ் உங்களுக்கு கிடச்சிரும்ல, அந்த அட்ரஸை வச்சு ஒரு PESEL அப்ளை பண்ணணும். மேபி ஒரு அட்ரஸ் சர்டிஃபிகேட்டும் அவங்க கொடுப்பாங்க. ஸோ இதுதான் நீங்கள் போலந்து நாட்டுக்குள்ளே வந்த உடனே செய்ய வேண்டிய விஷயம். இப்போ PESEL வாங்கியாச்சு. அடுத்து நம்மளுக்கு வந்து இப்போது நம்ம வீசாவில் வந்திருக்கோம். அந்த வீசா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் 1 இயர் இருக்குது. ஸோ இப்போ நான் என்னுடைய வேலை பார்த்தீங்கன்னா எனக்கு 3 இயர்ஸ், ஆனால் எனக்கு 1 இயர் தான் உங்களுக்கு வந்து வீசா கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படி நான் வந்து அடுத்த ப்ராசஸ் நான் பார்க்குறது அப்படின்னா, திரும்ப நான் வீசா அப்ளை பண்ணணுமானா கிடையாது. அதுக்கு மாற்றாக தான் வந்து TRC அப்படின்னு சொல்லுவாங்க, Temporary Resident Permit. இது நீங்கள் அப்ளை பண்ணணும். இதை அப்ளை பண்ண போகிறது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன், இப்போ ஐடி நிறுவனம் அப்படின்னா அந்த நிறுவனம் தான் வந்து அதுக்கான இனிஷியேட்டிவ் எடுக்கும். இல்லை நீங்கள் தனியாக பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களும் லாயர் வச்சு இது வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ இந்த TRC அப்படின்றது நீங்கள் எப்படி நம்ம இந்தியாவில் இருக்கும்போது வீசா அப்ளை பண்ணீங்களோ அதே மாதிரி தான் இங்கேயும் ப்ராசஸ். ஆனால் இங்கே என்னென்னா, இங்கே உங்களுடைய இப்போ ஒரு வீடு பார்த்து ரெண்டல் வந்திருக்கீங்களா, அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட் காட்டணும். அதாவது நான் ப்ரூஃப் ஆஃப் ஸ்டே காட்டணும். அப்புறம் வந்து இந்த நிறுவனம் வந்து 1 இயருக்கு மேலே நான் வந்து வேலை செய்ய போகிறேன், எதுக்காக வேலை செய்ய போகிறேன் அப்படின்றத அந்த ப்ரூவ் பண்ணணும்ல. ஸோ அந்த ஜஸ்டிஃபிகேஷன் அவங்க கொடுக்கணும். அதே மாதிரி ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்கணும். அப்புறம் உங்களுடைய பே சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் டேக்ஸு, இது எல்லா விஷயங்களும் வந்து நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணி நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய வாய்வோடர்ஷிப் ஆஃபீஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. போலந்தில் இருக்கக்கூடிய ஒரு இமிக்ரேஷன் அலுவலகம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து அவங்க இந்த டாக்குமெண்ட்ஸை சப்மிட் பண்ணும்போது அதுக்கும் இங்கே வந்து இந்த ஸ்லாட்டுக்கு வந்து நிறைய டைம் எடுக்கும். ஏன்னா நிறைய தௌசண்ட்ஸ் ஆஃப் அப்ளிகேஷன் பண்ணுறதுனால அதுக்கும் நிறைய டைம் எடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு நிறுவனத்தில் வேலை செய்றீங்கன்னா அந்த நிறுவனமே வந்து உங்களுக்கு பார்த்துக்கும் இந்த ஸ்லாட் போடுறது எல்லாமே. நீங்கள் போயிட்டு பயோமெட்ரிக் இப்போ லாயர் வச்சு பண்ணுறீங்கனாலும் அவங்களும் ஓரளவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. பட் நீங்கள் லாயருக்கு பே பண்ணணும். ஸோ அந்த ஆஃபீஸில் போய்ட்டு உங்கள் டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு உங்களுடைய பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் எல்லாமே கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கான வெயிட்டிங் பீரியட் பார்த்தீங்கன்னா 7 to 8 months. இந்த டிசிஷன் வர்றதே ஒரு 4 மாதம் ஆகிடும். டிசிஷன் வந்ததுக்கப்புறம் 3 மாதத்துக்கு அப்புறம் தான் உங்கள் கையில் கார்டு வந்து பிரிண்ட் ஆகி ஒரு கார்டு மாதிரி வரும். அந்த கார்டு வந்து TRC அப்படின்னு சொல்லுவாங்க, Temporary Resident Permit. நான் வந்து இங்கே எங்கேயுமே இங்கே வந்து சிட்டிசன்ஷிப் பற்றியோ PR பற்றியோ பேசலை, நம்மள மாதிரி டெம்பரரி ஒர்க்கர்ஸ் பற்றி தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இது டெம்பரரி ரெசிடென்ட் கார்டு. இந்த டெம்பரரி ரெசிடென்ட் கார்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் போலந்து நாட்டுக்கு வீசா கிடச்சி ஃபஸ்ட்டு உள்ளே வரீங்கல்ல, அந்த வீசாவாக இருந்தாலும் சரி, ரெண்டுமே, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து ஒரு நேஷ்னல் ஒர்க் வீசாவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, போலந்து மட்டும் இல்லாமல் போலந்தை சுற்றி ஒரு 26 கண்ட்ரி இருக்குது, ஷெங்கன் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அங்கே எல்லாத்துக்குமே ஒரு 90 டேஸ் சும்மா போயிட்டு வரலாம், வேலைக்காக கிடையாது. நீங்கள் சுற்றி பார்க்குறது, வேறு ஏதாவது பிஸ்னஸ் மீட்டிங்ஸ் அந்த மாதிரி விஷயங்களுக்கு வீசா இல்லாமல் போயிட்டு வரலாம். அதாவது இப்போ உங்ககிட்ட நேஷ்னல் டி வீசா இருக்குது அப்படின்னா, ஸோ அதுதான் இதோடைய ஒரு முக்கியமான பயன். பட் அதை வச்சு நிறைய பேர் இல்லீகலாக வந்து வேறு வேறு கண்ட்ரிக்கு போகிறது, வேலை செய்கிறது அப்படின்றதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது மாதிரி பண்ணாதீங்க. நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து இங்கே வந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா இங்கே உங்களுடைய ஸ்டூடெண்ட் வீசாவில் வந்து ஒர்க் பண்ணலாம். பட் இப்போது 2025 புதுசாக new immigration strategy, migration strategy அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொண்டு வந்திருக்காங்க. அதில் நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதில் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு இப்போ விசாவில் வரவங்களே ஒர்க் பண்ணலாமா அப்படின்றது எனக்கு நிறைய கேள்விகள் இருக்குது. அது நான் வந்து கம்ப்ளீட்டாக கிளாரிஃபை பண்ணி உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.